வீடமைப்பு மற்றும் சமுர்த்தி ராஜாங்க அமைச்சர் டிலான் பெரேரா இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்த கருத்து அடுத்து.
බසිල් රාජපක්ෂ මහත්මයා රිමාන්ඩ් වෙන්නේ සමෘද්ධි ප්‍රතිලාභීන් හට තමාගේ බලය පාවිච්චි කරලා රුපියල් 2500
சமுர்த்தி பயனாளிகளுக்கான கொடுப்பனவுகளை பயன்படுத்தியமையினாலேயே பசில் ராஜபக்ச விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். 10,000 ரூபாவிலான வீட்டு நிதியுதவியில் தவணை கொடுப்பனவான 2,500 ரூபாய் வழங்கியுள்ளார். நாட்டிலுள்ள மக்களுக்கு முதற்கட்டமாக 2,500 ரூபாய் வழங்க முதற்கட்ட நடவடிக்கைகளை எடுத்தமையே இதற்கான காரணமாக அமைந்துள்ளது. சஜித் பிரேமதாசவை வெகு விரைவில் கைது செய்ய ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்த நடவடிக்கையாகவே இதனை நாம் கருதுகின்றோம். அதற்கான முதற்கட்டமே இது. நான் இந்த அமைச்சில் பதவியை பொறுப்பேற்ற சந்தர்ப்பத்தில் சஜித் பிரேமதாச வருத்தமடைந்திருக்கக்கூடும். ஏனெனில் நான் சஜித் பிரேமதாசவிற்கு கடிதம் ஒன்றை எழுதினேன். சமுர்த்தி பயனாளிகள் அல்லாதவர்களுக்கு அவர்களுடைய வங்கிக் கணக்கில் குறைந்த வட்டி வீதத்தில் கடன் யோசனை ஒன்றை அவர் நடைமுறைப்படுத்தியுள்ளார். இது சமுர்த்தி சட்டத்திற்கு முரணானது என்பதற்காக அதனை சட்டத்திற்குள் உள்வாங்குமாறு கோரி ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்று எழுதப்பட்டது. எனினும் பசில் ராஜபக்ச சமுர்த்தி சட்டத்துடன் தொடர்புடைய ஒரு பணியவே செய்துள்ளார். பசில் ராஜபக்ச சமுர்த்தி பயனாளிகளுக்கான கடனை வழங்கினார். அவ்வாறில்லாது சமுர்த்தி பயனாளிகள் அல்லாதவர்களுக்கு கடனை வழங்கவில்லை. சமுர்த்தி நிதியிலிருந்து அவருடைய சட்டப்பைக்கு பணம் செல்லவில்லை. அதனால் பசில் ராஜபக்ச நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டமைக்கான பின்புலத்தில் ரணில் விக்ரமசிங்க சஜித் பிரேமதாசவை பழிவாங்கும் நடவடிக்கையை காணப்படுகின்றது. அனைத்தும் போலியானவை என விமல் வீரவங்ச கூறினார். மஹிந்த ராஜபக்சவின் தோல்விக்கு பசில் ராஜபக்ச காரணம் என அவர் கூறினார். இந்தியாவுடன் இணைந்து சூழ்ச்சி மேற்கொண்டதாகவும் கூறப்பட்டது. பசில் ராஜபக்சவை தூய்மைப்படுத்தி சஜித் பிரேமதாசவிற்கு விடயம் ஒன்று கூறப்பட்டுள்ளது. சட்டம் மீறப்படும் பட்சத்தில் அதன்படி கைது செய்யப்படும் என்ற விடயமே கூறப்பட்டுள்ளது.
යම් ප්‍රමාණයකට සුද්ධ කරලා.